கர்த்தருடைய பரிசுத்தமான நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைக்கும் நாம் தியானத்திற்கென்று எடுக்கப் போகும் வசனம் நீதிமொழிகள் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் அதன் பதினெட்டாவது வசனம். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. ஹல்லேலூயா. இன்றைக்கும் கர்த்தர் நமக்கு நம்மளுடைய நம்பிக்கையை உறுதிப்படுத்தும்படி, நம்மளுடைய விசுவாசம் குறைந்து போகாமல் இன்னும் தேவன் மேலே சார்ந்திருக்கும்படி கர்த்தர் என்று கூறுகிறார், நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. இந்த கால சூழ்நிலையிலும் கர்த்தருடைய க- நன்மைக்காக காத்திருக்கிற நம்மை பார்த்து கர்த்தர் கூறுகிறார், நிச்சயமாகவே முடிவு உண்டு என்று. நாம் எதற்காக காத்திருக்கிறோம்? அன்றாட ஜீவியத்தில் ஒரு நல்ல வாழ்க்கை நாம் வாழ வேண்டும் என்று நாம் காத்திருக்கிறோம். நம்மளுடைய பிள்ளைகளின் எதிர்காலம் நன்றாய் இருக்க வேண்டும், அது என் கண்கள் காண வேண்டும் என்று நாம் காத்திருக்கிறோம். ஒருவேளை நல்ல ஒரு வீட்டிற்காக காத்திருக்கலாம், ஒருவேளை நல்ல ஒரு குழந்தைக்காக காத்திருக்கலாம், கடனிலிருந்து விடுபட்ட ஒரு வாழ்க்கைக்காக காத்திருக்கலாம், நோயில்லாத ஒரு வாழ்க்கைக்காக காத்திருக்கலாம். ஒரு பலவீனம் உங்களை அலட்டி கொண்டிருந்தால் அந்த அலட்டிலிருந்து எனக்கு விடுதலை வர வேண்டும் என்று தேவ சமூகத்தில் நீங்கள் காத்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கும் அப்படிப்பட்ட ஜனங்களை நோக்கி தான் கர்த்தர் கூறுகிறார், எந்தெந்த காரியத்திற்காக நீங்கள் காத்து கொண்டிருக்கிறீர்களோ, எந்தெந்த காரியத்திற்காக விசுவாசத்தோடு என்னை நோக்கி கொண்டிருக்கிறீர்களோ அந்த காரியம் நன்மையாகவே முடியும், நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது, உங்கள் விசுவாசம் குறைந்து போகாது. உங்களுடைய விசுவாசம் என் மீது இருக்குமே ஆனால் அந்த காரியத்தை நான் செய்து தருவேன் என்று கர்த்தர் இன்றைக்கு நம்மை பார்த்து கூறுகிறார். நம்மை விசுவாசத்தில் பலப்படுத்துகிற கர்த்தர் அவர். ஆனா நமக்கு வரும் ஒரு சோதனை பாருங்க, காத்திருக்கும் காலத்தில் சோர்ந்து போகும்படி நமக்கு கண்ணுக்கு முன்பாகவே சில காரியங்கள் நடக்கும். நாம் கர்த்தருடைய சமூகத்தில் ஜெப சிந்தனையோடு ஜெபத்திலே தரித்து நின்று பல நாட்கள் யுத்தம் செய்து கொண்டிருப்போம். பல நாட்கள் ஆண்டவர் சமூகத்தில் கேட்டுக்கொண்டு இருப்போம். ஆண்டவரே இந்த நன்மை எனக்கு வேண்டும், ஆண்டவரே இந்த காரியம் எனக்காக செய்து கொடுங்க அப்படின்னு. ஆனா ஒரு சில நேரத்துல நமக்கு முன்பாக ரொம்ப ஜெபிக்காத யாராவது ஆகட்டும், இல்ல ஆண்டவரை பற்றி அறியாதவங்களாகட்டும், அவங்க வந்து ஒரு காரியம் சொல்லியிருப்பாங்க, உடனே அவங்களுக்கு அந்த காரியம் நடக்கும். அப்ப நம்ம உடனே சோர்ந்து போய், ஆண்டவரே என்ன ஆண்டவரே நீங்க எனக்கு செய்ய மாட்டேங்கிறீங்க, அவங்களுக்கு செஞ்சு கொடுக்குறீங்க, நான் உம்முடைய பிள்ளை அல்லவா என்று ஜெபத்திலே நாம் ஆண்டவரோடு ஒரு தர்க்கிக்கிற சூழ்நிலை நமக்குள்ள வரும். இதுதான் சோர்ந்து போக செய்தல். உடனே அடுத்தது நம்ம என்ன யோசிப்போம், என்ன ஜெபிச்சு என்ன பிரயோஜனம், எனக்கு ஒண்ணும் நடக்கலையே என்று. நம்ம கண்களுக்கு முன்பாக ஒருவன் நன்றாக வாழ்கிறான் என்றால் நம்மால் அதை அக்செப்ட் பண்ண முடிய மாட்டேங்குது. ஏன்னா நான் ஜெபிக்கிறேன், நான் கர்த்தருடைய காரியத்தில் நிலைத்திருக்கிறேன், நமக்கு நடக்க மாட்டேங்குது, அவனுக்கு நடக்குது என்று ஒரு ஒரு எண்ணத்தின் நிமித்தம் நாம் சோர்ந்து போய் விடுகிறோம். ஆனால் கர்த்தர் எதை செய்தாலும் அதை நேர்த்தியாயும் பூர்த்தியாயும் அதினதின் காலத்தில் செய்கிற தேவன். இந்த சோர்வு நமக்கு யாரு கொண்டு வரா அப்படின்னா, இந்த சிந்தனை நமக்கு யாரு கொண்டு வரா அப்படின்னா, மெய்யாலுமே இது உலகத்தில் உலகத்தின் அதிபதி இதை நமக்கு கொண்டு வருகிறான். இந்த காரியத்தில் நாம் சோர்ந்து போய்விடக்கூடாது.
யோசேப்பை பாருங்க, எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ நஷ்டம், அவனுடைய வாழ்க்கையில் எல்லாம் தொலைந்து விட்டது. உறவு என்பது அவனுக்கு ஒன்றுமே இல்லை. நம்பிக்கைக்குரியவர்கள் அவனுக்கு பக்கத்துல யாருமே இல்லை. அப்படி அந்த சூழ்நிலையிலும் அவன் கர்த்தருக்கென்று காத்திருந்தான். அவன் சோர்ந்து போகவே இல்லை. கர்த்தர் நாளொன்று வந்தது, அவனை உயர்த்தினார். இந்த சோர்வு நம்மை என்ன செய்யும் என்றால், ஜபத்தில் குறைவுள்ளவர்களாய் கொண்டு போகும், விசுவாசத்தில் குறைவுள்ளவர்களாய் கொண்டு போகும், வசனம் தியானிப்பதில் குறைவுள்ளவர்களாய் கொண்டு போகும். மொத்தத்தில் தேவனுடைய உறவிலிருந்தே நம்ம பின்னோக்கி கொண்டு போகும். ஆனா நம்மளுடைய வாழ்க்கையில் இது நடந்துடவே கூடாதுங்க. நம்ம ரொம்ப ஜாக்கிரதை உள்ளவர்களா இருக்கணும். ஒரு சோர்வு நமக்கு வந்துருச்சுன்னா அந்த சோர்வின் நிமித்தம் கர்த்தருடைய சமூகத்தில் நின்று ஆவியானவரின் பலத்தால் என்னை பலப்படுத்துங்க ஆண்டவரே என்று அவர் சமூகத்தில் நாம் காத்திருக்க வேண்டும். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு என்று அவர் சமூகத்தில் தரித்து நிற்க வேண்டும். இப்படி நாம் செய்யும் போது தேவனுக்கும் நமக்கும் இருக்கிற உறவு என்றென்றைக்கும் நாம் பலப்படுத்தி கொண்டே இருக்கும் பொழுதுதான் கர்த்தருடைய காரியம் அவருடைய நேரத்தில் நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைவேற்றி தருவார். ஆபிரகாம் கர்த்தருக்காக காத்திருந்தான். சாராளுடைய யோசனையை கேட்கிறான். இப்ப தேவ யோசனையை யாரும் அங்கே கேட்கல. இப்ப நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு காரியம் நடக்கவில்லை என்றால் நம்மளுடைய யோசனையை நாம் சார்ந்து போகிறோம். நம்மளை சுற்றி இருக்கிறவர்கள் தரும் மாம்சத்தின் யோசனைக்கு நாம் விட்டு கொடுக்கிறோம். இப்படியெல்லாம் நம்ம மாம்சத்தின் யோசனைக்கு நம்ம விட்டு கொடுக்காமல், எனக்கு கர்த்தர் வாக்குரைத்திருக்கிறார், அவர் எனக்கு செய்து தருவார் என்று நாம் நிற்கும் பொழுது கர்த்தர் நிச்சயம் நமக்கு நன்மையான காரியங்களை செய்து தருவார். மார்த்தாளும் மரியாளும் பாருங்கள், லாசரு மரித்து போனான் என்ற செய்தியை கர்த்தருக்கு அறிவித்து கர்த்தர் வரவில்லையே என்று சோர்ந்து போகாமல் கர்த்தர் அங்கே நான்காவது நாள் வரும்பொழுது இவர்கள் அவருடைய பாதத்தில் போய் விழுந்து விடுகிறார்கள். அவருடைய பாதத்தில் போய் விழுந்து, ஆண்டவரே நீர் இங்கே இருந்தீரானால் லாசரு மரித்து போயிருக்க மாட்டானே என்று கூறுகிறார். அவருடைய அவர்களுடைய விசுவாசத்தை பாருங்க. ஆனாலும் கர்த்தரை விட்டு விடாமல் கேட்கிறார். ஆண்டவர் அந்த இடத்துல ஒரு அதிசயத்தை செய்கிறார். லாசருவே எழுந்து வா என்று சொல்லும்போது பூட்டப்பட்ட கல்லறையிலிருந்து லாசரு வெளியே வருகிறான். இன்றைக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில் பூட்டப்பட்ட அநேக காரியங்கள் இருக்கலாம். அநேக நன்மைகள் நம் கண்களுக்கு முன்பாக தெரியாமல் அடைக்கப்பட்டிருக்கலாம். நம்மளுடைய எதிர்காலத்தின் வாசல்கள் அடைக்கப்பட்டிருக்கலாம். எந்த நிலையில் இருந்தாலும் கர்த்தருக்காக காத்திருக்கும் பொழுது அவர் வந்து ஒரு வார்த்தை சொன்னா, மரணித்து படுத்திருந்தவன் உயிரோடு எழுந்து வந்தான் என்றால் இன்றைக்கு நம்மளுடைய சூழ்நிலை எம்மாத்திரம். நம்மளுடைய சூழ்நிலை பூட்டப்பட்டு இருந்தாலும் அந்த கல்லறையின் கதவை கர்த்தர் திறந்து தர போகிறார். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இதோ எல்லாரும் போய் நிற்கும்போது கல்லறை திறக்கப்பட்டிருந்தது. அவர் உயிரோடு எழுந்தார். அவரை ஏன் இந்த இடத்தில் தேடுகிறீர்கள் என்ற வார்த்தை நமக்கு கேட்டிருந்தது. எதனால் அது கேட்டிருக்கிறது? அவர் உயிர்த்தெழுந்தார். அதே போல அன்றைக்கு அந்த கல்லறை எப்பொழுது அந்த கல்லறை திறக்கப்பட்டதோ அன்றைக்கே நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கும் எல்லா அடைப்பட்ட வாசல்களும் திறக்கப்பட்டது என்ற விசுவாசத்தில் நாம் நிலை நிற்க வேண்டும்.
அப்படி நிலை நிற்போமேயானால் நிச்சயமாகவே நாம் விரும்பும் காரியத்தை கர்த்தர் நமக்கு செய்து தருவார். ஆபிரகாம் விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. நாமும் விசுவாசிப்போம். கர்த்தர் நிச்சயம் நம்மளுடைய வாழ்க்கையில் நன்மையானதை செய்து தருவார். ஆண்டவருக்காக காத்திருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் எதை செய்தாலும் ஆண்டவருக்கு முன்னிறுத்தி செய்யுங்க. சோர்ந்து போக வேண்டாம். நமக்கு முன்பாக யார் எப்படி வேணாலும் வரட்டும். அதுக்கு தான் இந்த நீதிமொழிகள் இருபத்தி மூணாம் அதிகாரத்துல பதினேழாவது வசனத்தை வாசித்து பாருங்க. உன் மனதை பாவிகள் மேல் பொறாமை கொள்ள விடாதே, நீ நாடோறும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு இரு. அவங்களுக்கெல்லாம் எல்லாம் கிடைக்குதுன்னு நீங்க பொறாமை கொள்ளாதீங்க. கர்த்தரை பற்றும் பயத்தோடு இருங்க. ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலிருந்து ஜெபித்து கர்த்தரை தேடுவோம். கர்த்தரே நமக்கு நன்மையானதை தருவார். அவர் அவருடைய ஒரே பேரான குமாரனையே இந்த உலகத்திற்கு நமக்காக தந்தருளி இருக்கிறார் என்றார். நம்முடைய தேவையை தரமாட்டாரா என்ற விசுவாசத்தில் சோர்ந்து போகாமல் இடைவிடாமல் கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபித்துக் கொண்டிருப்போமேயானால் கர்த்தரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது என்று கர்த்தர் கூறுகிறார். விசுவாசத்துடன் கர்த்தருக்காக காத்திருப்போம். வருகையில் சேர்த்துக் கொள்ளப்படுவோம். ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.